ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மதுரையில் நம்ம போய் எங்கேயாவது சிக்னலில் நிறுத்துகிறோம் அப்படின்னா அந்த சிக்னல் லைட்டில் வந்து மேலே மட்டும் இப்படி ஒரு அம்புக்குறி கொடுத்துருப்பாங்க. சில இதில் நேராக போகிறதுக்கு, சில இதில் சைடில் போடுறதுக்கு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நமக்கு முன்னாடி பெரிய வண்டி நின்றுதுன்னு வச்சுக்கோங்க, சிக்னலில் என்ன லைட் எரியுதுன்னு நம்ம பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவோம் கார் ஓட்டிகிட்டு வரவங்க. அப்படி இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சைடில் ஒரு போஸ்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க அந்த சிக்னல் லைட்டில். அதுலேயே பச்சை கலர், மஞ்சள் கலர், சிகப்பு கலர் எல்லா லைட்டுமே வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். நம்ம தூரத்துல இருந்து வரும்போதே சிக்னல் என்ன அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட முடியுது. இதில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு நல்ல பாராட்டக்கூடிய விஷயத்தையே சில இடங்கள்ல நான் பார்க்கும்போது நெடுஞ்சாலையில் போயிட்டு இருக்கும்போது டான்சிங் லைட்டு மாதிரி அந்த போஸ்டில் இருக்கிற லைட்டு பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு இது மாதிரி மாறி மாறி எரியுது. அது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. காரில் ஓட்டிகிட்டு வரவங்களுக்கு பக்கத்தில் இருக்க நமக்கே டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னா கார் ஓட்டிகிட்டு வரவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கணும். அதனால் இந்த பளிச்சு பளிச்சுன்னு லைட்டு வந்து எரிஞ்சு எரிஞ்சு ஆஃப் ஆகிற மாதிரி தயவு செஞ்சு அந்த போஸ்ட்டு இதுகள்லாம் போடாதீங்க. அடுத்தது வந்து இந்த பஸ்ஸெல்லாம் அழகுபடுத்துகிறோம், லாரியை அழகுபடுத்துகிறோம்னு சொல்லி அதே மாதிரி லைட்டெல்லாம் போட்டு வைக்கிறீங்க. இது வந்து நிற்கும் போது போட்டுக்கோங்க, பஸ்ஸு லாரியெல்லாம் அழகாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு. இந்த வண்டி ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த லைட்டெல்லாம் பளிச்சு பளிச்சுன்னு எரிஞ்சால் அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்குது. அதுவே ஆக்சிடென்ட்டுக்கு ஒரு காரணமாயிரும். அதனால் அதையும் தவிர்த்திடணும். ஆனால் அதுக்காக கேட்காதீங்க, ஆம்புலன்ஸு போலீஸு இதில் எல்லாம் பளிச்சு பளிச்சுன்னு தானே லைட் எரியுதுன்னு. அது நமக்கு ஒரு எச்சரிக்கை உணர்வை கொடுக்கறதுக்கு தான் எரியுது. இந்த மாதிரி எல்லா நேரத்துலையும் எரிஞ்ச அப்புறம் நமக்கு எச்சரிக்கை உணர்வு வராது. அதனால தயவு செஞ்சு இந்த டான்சிங் லைட்டெல்லாம் நிறுத்திக்கோங்க. ரோட்டில் சிவப்பு கலரில் பதிச்சிருப்பாங்க கல்லு மாதிரி, பார்த்துருக்கீங்களா? நம்ம போகும்போது அது டிரான்ஸ்பரண்ட் அந்த இதில் வந்து தெரியும், லைட்டிங்ஸ் வந்து ரோடு இதில் தான் போகுது. அது கூட இப்போ நம்ம சிகப்பு கலர் லைட் இப்படி பளிச்சு பளிச்சுங்கிற மாதிரி சில இடங்கள்ல பதிக்கிறீங்க. அதெல்லாம் தப்பு. நெடுஞ்சாலைத்துறையில் வேலை பார்க்குறவங்க அதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பளிச்சு பளிச்சுலாம் வேணாம், நல்லா ஒழுங்காக ரெட் கலரில் தெரிகிற மாதிரி போட்டாலே ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். Okay, bye.